வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது கிழக்கு பதிப்பகத்தில் இருக்கோம். நம்ம கூட ஹரன் பிரசன்னா இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்கிறது இந்த வருஷம் கிழக்கு பதிப்பகத்துடைய பெஸ்ட் செல்லர், டாப் செல்லர் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய புத்தகங்கள் என்னெல்லாம்?
ஒன்று முதல்ல சிலை திருடன், அடுத்தது மோடி மாயை, ரெண்டுமே டாப் செல்லர்ஸ்.
ரெண்டுமே வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டாவது புத்தக கண்காட்சி பப்பாசி நடத்திட்டு இருக்காங்க, நடத்தி முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது? இதில் உங்களுடைய ஈர்த்த விஷயங்கள் என்னெல்லாம்?
பார்வைன்னா முதல்ல எல்லா பப்ளிஷருமே என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் சேல் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், இது வந்து ரொம்ப கம்மியாக இருந்துன்னு நினச்சாங்க. ஆக்சுவலி இதை பப்பாசி மேலே பெரிய குறை சொல்ல முடியாதுன்னு அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒரு ஆறு நாள் தொடர்ச்சியாக விடுமுறை நாட்களில் வர்றதுனால இப்போ எல்லாருக்குமே விற்பனை கூட இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஆறு நாள் விடுமுறை வந்தது தொடர்ச்சியாக வந்ததுனாலேயே அத்தனை பேரும் ஊருக்கு போயிட்டு இங்கே விற்பனை கம்மியாக போயிடுச்சு. இது வந்து அவங்க எதிர்பார்க்காத ஒரு ஒரு இது மாதிரி ஆகிப்போச்சு. மற்றபடி சனி ஞாயிறில் ஒரு கூட்டம் வரும்னு நினச்சோம். அதுலேயுமே எப்போதும் வர்ற சனி ஞாயிறு அளவுக்கான கூட்டம் இந்த சனி ஞாயிறில் வரல. அதுக்கு இன்னொரு காரணம்னா, ஒரு வெள்ளிக்கிழமை லீவ் போட்டால் இன்னும் ஒரு மூணு நாள் கூட இருக்கலாம்னு ஊரில் இருக்கவங்க நினச்சிருந்துருக்கலாம், அல்லது அப்போ தான் வந்திருக்கிறோம் ஒரே நாளில் இப்படி மறுநாள்லேயே போகணும்னு நினச்சிருந்துருக்கலாம். இந்த மக்கள் மென்டாலிட்டி வந்து ஒரு யூகம் தான் பண்ண முடியுமே ஒழிய எப்படின்னு சொல்ல முடியல. பட் விற்பனை ஓரளவு போன வருஷத்தோட இந்த வருஷம் எல்லாருக்குமே குறைவுன்றதான் எனக்கும் அந்த ஃபீலிங் தான் இருக்குது. விற்பனை கொஞ்சம் குறைவு தான் எங்களுக்குமே. சில தனிப்பட்ட பதிப்பகங்கள் பெரிய பதிப்பகங்களை தேடி வந்துருவாங்க, அவங்க எப்படியோ தப்பிச்சிருவாங்க. மற்றபடி ஒரு இந்த புத்தக கண்காட்சியை பெரிய அளவு இருக்கக்கூடிய பதிப்பகங்களுக்கு இந்த புத்தக கண்காட்சியோட விற்பனை வந்து ஓரளவு மந்தமாக தான் இருக்குன்றதான் உண்மை.
வரக்கூடிய புத்தக கண்காட்சியில் இன்னும் மேம்படுத்த வேண்டிய வசதிகள் இல்லை நிகழ்ச்சிகள் நீங்கள் எதை சொல்லுவீங்க?
சில இப்போ கமெண்ட்ஸ் இருக்குது, இது எல்லாமே என்னோட பர்சனல் கமெண்ட்ஸ் தான். நான் கிழக்கு பதிப்பகத்துலேருந்து பேசினா கூட நான் என்ன தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேனோ அதான் எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து பொங்கல் விடுமுறை இல்லாத ரெண்டு சனி ஞாயிறு வரணும், அது வந்து ரொம்ப முக்கியம். பொங்கல் விடுமுறையோடு சேர்ந்து வரக்கூடிய சனி ஞாயிறு இல்லாமல் இரண்டு சனி ஞாயிறு இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். இது ஒவ்வொரு தடவையும் நம்ம புத்தக கண்காட்சி சமயம் பேசுகிறோம். ஆனால் அடுத்த புத்தக கண்காட்சி வரும்பொழுது அந்த விடுமுறை நாட்களை ஒட்டி ஆறு நாள் வருது, ஏழு நாள் வருதுங்கிற ஒரு வேகத்தில் நம்ம அதை அப்படியே கேரி ஓவர் ஆயிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. புத்தக கண்காட்சிங்கிறது பொங்கல் விடுமுறை இல்லாத ரெண்டு சனி ஞாயிறு வேணுங்கிறது ரொம்ப முக்கியமானது ஒன்று. அடுத்து இங்கே இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து வர்றாங்க. இங்கே ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்து சேல்லாம் ஆயிருக்கு இல்லைன்னு சொல்ல முன்னாடி. ஆனால் மக்கள் மனசளவில் வந்து இது ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யுது. இவங்க வந்து இங்கே பஸ்ஸெலாம் விட்டாங்க. பஸ்ஸை விட வந்து ஒரு ஐம்பது அறுபது ஆட்டோ இருந்திருந்தா இன்னும் வசதியாக இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு பஸ்ஸில் ஏறி ஒரு ஐம்பது பேர் எல்லாரும் ஏறின பிறகு தான் பஸ்ஸை எடுப்போம் அப்படிங்கிறது தரக்கூடிய ஒரு சின்ன ஒரு செட்பேக் இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுது. ஸோ பஸ்ஸும் இருந்து ஆட்டோவும் இருந்து அதுக்கு ஏதாவது கூப்பன் மாதிரி கொடுத்து அதை கிளைம் பண்ணிக்கிற மாதிரி வைக்கிறது, அதெல்லாம் ஏதாவது இவங்க பண்ணலாம். ஸோ ஆட்டோஸ் இங்கே தான் நடத்த போகிறாங்க அப்படின்னா ஆட்டோ கூட வர்றது ஒன்று. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரே இடத்துல நடத்துறது. இந்த இடமோ அல்லது பச்சை பாஸ் எதுக்கிற இடமோ அல்லது தீவுத்தொடலோ ஏதோ ஒரு இடம், அந்த ஒரே இடத்தை தொடர்ச்சியாக நடத்துறது. இப்போ இடங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால எங்கே நடக்குது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு சின்ன ஒரு குழப்பம் வருது. அதனால் அந்த குழப்பத்தை நீக்கிற வகையில் ஒரே இடத்துல தொடர்ந்து நடத்துறது நல்லது. நீங்கள் ஏர் முன் இன்னும் முன்னேற்றம் செய்ய வேண்டிய வசதிகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கழிப்பறை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய வந்துட்டு போகக்கூடிய பெண்களுக்கும் இங்கே வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய கழிப்பறைங்கிறது நிஜமாவே ஒரு பெரிய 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 வந்து ஆகப்பெரிய சவால் தான். அதை தாண்டி உண்மையிலே இத்தனை பெண்கள் இவங்க இதை இதை தாங்கிட்டு இருக்கிறது வந்து எனக்குலாம் ரொம்ப ஆச்சரியப்பட விஷயமா இருக்குது. அதை வந்து இந்த அளவு இன்னொன்று முக்கியமான விஷயம், பழைய காலங்களோட இந்த அளவில் எவ்வளவு முன்னேற்றி முன்னேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அது காணவே காணாது. இன்னும் பெரிய அளவில் முன்னேறணும். அதுதான் அவங்க இன்னும் செய்ய வேண்டியது. அடுத்து இங்கே நடக்கக்கூடிய கூட்டங்கள், இங்கே நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கும் இந்த புத்தக விற்பனைக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பபாசி யோசிக்கிறது நல்லது. ஏதோ கூட்டம் நடத்துகிறாங்க, ரொம்ப பெரிய அளவில் முயற்சி எடுக்கிறாங்க. இதில் ரொம்ப சொல்ல வேண்டிய விஷயம், பப்பாசியோட உழைப்பு வந்து அசாதாரணமானது. இது வந்து பதிமூணு நாள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு புத்தக கண்காட்சியை, அதுவும் இந்திய அளவில் அதிகமான வா வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய வா புத்தகம் வாங்குறவங்க வரக்கூடியதில் ஒன்றாவது அல்லது ரெண்டாவதாக இருக்கலாம். கல்கத்தா நான் போனதில்லை, ரெண்டாவதாக இருக்கலாம். அது வந்து அப்பேற்பட்ட ஒரு புத்தக கண்காட்சியை இந்த அளவு நடத்துறதுங்கிறது வந்து பெரிய சாதனை. அதை இன்னும் எப்படி ஸ்மார்ட்டாக பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பப்பாசி யோசிக்கணும். அப்புறம் இந்த கூட்டங்கள் நடத்துறதுனால உண்மையிலே என்ன பயன், என்ன கூட்டங்கள் நடத்தணும், என்ன கூட்டங்கள் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுல விஷயம் பண்ணணும். அதுக்கு பிறகு நான் ரொம்ப மூணாவது ரொம்ப ரொம்ப கேட்டுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக வர்ற பதிப்பகங்களுக்கு ஏதாவது ஒரு பத்து புக்கு இருபது புக்கு போட்டாங்கன்னா டெல்லி புத்தக கண்காட்சி மாதிரியோ அல்லது மற்ற வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சி மாதிரியோ ஸ்டாண்டு மாதிரி வச்சு கொடுக்குறத கண்டிப்பாக இவங்க ஏதாவது பண்ணணும். ஒரு ரொம்ப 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 குறைந்த விலையில். ஏன்னா அது அப்படி ஆரம்பிக்கிற பதிப்பகங்கள் ஏதோ ஒன்று தான் நாளைக்கு பெரிய பதிப்பகமாக வரப்போகுது. அதற்கான இடத்தை நோக்கி போகணும். அதுக்கடுத்து ஏற்கனவே நான்கு ஸ்டால் போதாதுன்னு சொல்லக்கூடிய பெரிய பதிப்பகங்கள் அதை விட இன்னும் வளர்றதுக்கான அத்தனை சாத்தியங்களையும் கூட நின்று செய்ய வேண்டியது பப்பாசி. இது மற்ற இப்போ மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் மறந்துட்டு, மற்ற பதிப்பாளர் என்ன சொன்னாங்களா மறந்துட்டு, சின்ன பப்ளிஷரை பெரிய பப்ளிஷராக ஆக்குறதும் சரி, பெரிய பப்ளிஷராக அதுக்கு அடுத்த இடத்துக்கு போகிற கொண்டு போகிறதுக்கும் சரி, பப்பாசி கூடவே நிற்கணும், உறுதுணையாக நிற்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன், கேட்டுக்கிறேன் நான்.